நல்ல யூடியூப் நேயர்களுக்கு நண்பு வணக்கம் இந்த வாரம் வால்வோ வாரம் வால்வோவில் இருக்கிற எல்லா வண்டியுமே உங்களுக்கு போட்டோம் எக்ஸி ஃபார்ட்டிலேருந்து எக்ஸி நைன்ட்டி வரிலையும் எல்லா வண்டியுமே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் இன்னும் ரெண்டு வண்டி கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிறனால எடுக்க முடியல எக்ஸி சிக்ஸ்டியில் இன்னும் ரெண்டு மூணு வண்டிங்க இருக்குது எங்கள்கிட்ட வால்வோ வரதுனால வால்வோ வண்டி எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கோம் டிஸ்பிளே காமிச்சிருக்கோம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான வண்டியை பெஸ்ட்டாக ஆஃபர் கொடுங்க பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் வாழ்க்கை வளமுடன் இது வால்வா சார் வால்வோ இதே நம்பர் ஆல்ரெடி லாஸ்ட் டைம் நம்ம ரெண்டு வண்டி போட்டிருந்தோம் அது கொடுத்தாச்சு அதே நம்பர் அதே டபுள் நைன் டபுள் நைன் டிஎன் தேர்ட்டீன் அது டுவெல் கொடுத்துருந்தோம் இது தேர்ட்டின் வண்டி அந்த வண்டியோட செம்ம குவாலிட்டி சார் வண்டி புது வண்டிக்கு ஈக்குவல் கேரண்டியோட வாரண்டியோடு இருக்குது வண்டி மம்பர் டூ பம்பர் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்டு சிங்கிள் ஓனர் வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது சர்வீஸ் ஹிஸ்ட்ரி ஃபினான்ஸ் ஹாப்பன் பற்றி சொல்ல வேண்டியல வல்வோ லைக் பண்ணுறவங்க ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சரூவா இன்றைக்கி டீசல் நின்றுடுச்சு அடுத்த பெட்ரோல் தான் இப்போ வர்றது இது டீசல் வெர்ஷன் டாப் அண்டு டி ஃபைவ் சொல்லுவாங்க வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு பண்ணுறோம் சார் வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டி சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸான்னு சொல்கிறத விட அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குது சார் வண்டி வண்டி வாழ்வோ லைக் பண்ணுறவங்க அந்த வண்டி பார்த்தாவே பிடிக்கும் பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க கொஞ்சம் நெகர்ஷியல் பண்ணி தரேன் பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க சார் இது ஓன் விலையே எக்ஸி நைன்டி தான் இதுவும் எக்ஸி நைன்டி தான் பட் சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறுன்னு சொல்லவே முடியாது நம்ம பத்தொன்பது பார்த்தோமே அது பிளாக் அது ஒயிட்டு ஒயிட் பிளாக் அவ்வளவுதான் அதே ஈக்குவல் தான் இதுவும் இல்லை விஐபிண்டு தான் சொல்லணும் விஐபிண்ட் தான் எல்லாமே எங்கள்கிட்ட வரது எல்லாமே பட் அந்தளவுக்கு குவாலிட்டி வெறும் அறுபதனாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இது ரொம்ப வெல் மெயின்டென்ஸ் முப்பத்தேழு ஐம்பது ஃபைனல் பண்ணியிருக்காங்க சார் கொஞ்சம் நெகோஷியல் பண்ண பண்ணலாம் வல்வாலே கொஞ்சம் லோ பட்ஜெட் கலெக்ட் பண்ணுறவங்க இந்த வண்டி பார்க்கலாம் பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க பெஸ்ட் பண்ணித்தரேன் சார் வால்வோல எக்ஸி நைன்ட்டிலாம் பார்த்தோம் இது எஸ் நைன்டி எஸ் நைன்ட்டி கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்ச ரூபா வண்டி சார் இது வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு ஷடன் டைப்பு வல்வோவில் ஷடன் டைப் லைக் பண்ணுறவங்க இதை பார்த்தாவே பிடிக்கும் லோ மைலேஜ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ப்ரைஸும் ரொம்ப கம்மி முப்பது லட்ச ரூபாய்க்கு தான் பண்ணுறோம் சார் ஒன் தேர்டு நைன்ட்டி லேக்ஸ் புதுசு ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு எஸ் நைன்ட்டி கொடுக்குறோம் லோ மைலேஜ் வண்டி எஸ் நைன்ட்டி லைக் பண்ணுறவங்க பாருங்க பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் சார் வால்வோ சார் இந்த வாரம் வால்வோ வரங்கிறதால உங்களுக்கு வால்வோவாக கொடுத்துட்ருக்கேன் இது வால்வோல எக்ஸி ஃபார்ட்டின்னு ஒரு வண்டி போட்டாங்க சார் மார்க்கெட்லேயே ரெண்டு வண்டி எங்கிட்ட ஒரு வண்டி இருக்குது இன்னொரு கஸ்டமர் ஒரு வண்டி தான் இருக்குது சேல்ஸுக்குன்னு ஏன்னா இது வாங்குறவங்க கொடுக்க மாட்டாங்க நல்லா ஓட்டிகிட்டு தான் கொடுப்பாங்க ஏன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும் ரொம்ப வண்டி ப்ரைஸும் ரொம்ப ரீசனபிள் இன்றைக்கி வந்து நம்ம கியால் அந்த சாதாரண வண்டி வாங்கினாவே இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ரூபா வருது இது வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுக்கலாம் சார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் கிலோமீட்டர் மட்டும் கொஞ்சம் ஓடி இருக்குது மற்றபடி நல்லா வெல் மெயின்டன்ஸ் டயர் கூட புதுசாக போட்டிருக்காங்க வால்வோ எக்ஸி ஃபாட் லெக்ட் பண்ணுறவங்க பாருங்கள் பார்த்துட்டு பேச கொடுங்க வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸில் பண்ணித்தரேன் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மேக்ஸிமம் லோனே பண்ணித்தரேன் சார் வால்வோவில் எக்ஸி சிக்ஸ்டி சார் எக்ஸி சிக்ஸ்டி டாப்பன் மாடல் இது ஒரு ஐஎஸ் ஆஃபீஸர் வண்டி சார் இது ரொம்ப நல்லா வெல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க எக்ஸி சிக்ஸ்டியில் ரெண்டாயிரத்தி இருபது சார் ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனர் வெறும் ஐம்பது நாலு கிலோமீட்டர் ஃபார்ட்டி எயிட் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க நெகோஷியல் ப்ரைஸ் தான் வால்வோ எக்ஸி சிக்ஸ்டி ஃபேன்சி நம்பர் நைன் டபுள் ஜீரோ நைன் எக்ஸி சிக்ஸ்டி சிங்கிள் ஓனர் இப்போ லைக் பண்ணுறவங்க பார்த்துட்டு பெஸ்ட்டாக ஆஃபர் கொடுங்க சார் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் வால்வா சார் வேல்வோவில் வி ஃபார்ட்டி இப்போ நம்ம பார்த்தோம் எக்ஸி நைன்ட்டி எக்ஸி சிக்ஸ்டி எக்ஸி ஃபார்ட்டி பார்த்தோம் அதேமாதிரி சின்ன வண்டி சடன் டைப்பில் சின்ன வண்டி வி ஃபார்ட்டி ஹை ஸ்பீடு இன்ஜின் சார் நல்ல கன்செப்ஷன் பதினஞ்சுலேருந்து இருபது வரும் ரொம்ப நல்லாயிருக்கும் அஜித் சார்லாம் இதான் வேல்வோலாம் லைக் பண்ணி ஓட்டுவார்னு கேள்விப்பட்டிருக்கேன் ஓகே எனக்கு தெரியாது பட் அவர் கூட இந்த வண்டி தான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் அதனால் ஃபஸ்ட் கிளாஸ் வண்டி எக்கனாமிக்கலாகவும் இருக்கும் அதேமாதிரி ஸ்பீட் இன்ஜின் ஓட்டுறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும் பட்ஜெட்டும் ரொம்ப கம்மி வெறும் தேர்ட்டின் லேக்ஸ் பதிமூணுரூவா தான் கேட்குறாங்க வால்வோ பி ஃபார்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாறு செகண்ட் ஓனர் அறுபநாயிரம் கிலோமீட்டர்ஸ் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் அறுபநாயிரரூபா லோன் தேர்ட்டி லேக்ஸ் சொல்லி லோன் எலிஜிபிள் இருக்குது உங்கள் ப்ரொஃபைல் பொறுத்து சார் வால்வோ பி ஃபார்ட்டி லைக் பண்ணுறவங்க பாருங்கள் பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க பெருசாக பண்ணிப்பாங்க

ஃபைனான்ஸ் கூட பண்ணலாம் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் பண்ணலாம் ப்ரொஃபைல் பார்த்துட்டு பேச பண்ணிக்கிறேன் அதே வேல்வாலையே ரெண்டாயிரத்தி பதிமூணு சார் பை பதிமூணு ஒயிட் கலர் இதுவும் ஃபேன்சி நம்பர் தான் டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ் என்ன ஒரு மைனஸ் கிலோமீட்டர் ரெண்டு லட்சம் ஓடிடுச்சு ரெண்டு ஓனர் அதுக்கு அந்த மாதிரி தான் ரேட் கேட்டிருக்காங்க பதினஞ்சு ரூபா சொல்லிவிட்டு இப்போ பன்னெண்டு ரூபாய்க்கு வந்துட்டாங்க சார் ரொம்ப நல்லாயிருக்கு பன்னெண்டு ரூபாய்க்கு வால்வோ எக்ஸி நைன்ட்டி வர்த்தபிள் தான் பாருங்கள் பார்த்துட்டு பெஸ்டாக பார்க்க கொடுங்க பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம் எக்ஸ் செவன் பிஎம்டபிள்யூவில் எக்ஸ் செவன் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிங்கிள் ஓனர் கிலோமீட்டர் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி இதான் சொல்லுவாங்க ஆனால் சரியான கிலோமீட்டர் தான் இது புதுசு ஒரு கோடி எண்பது லட்சம் வருது இப்போ நாங்கள் வெறும் எழுபது லட்சத்துக்கு இந்த வண்டி தரப்போகிறோம் சார் எக்ஸ் செவன் லைக் பண்ணுறவங்க இந்த வண்டி பாருங்கள் ஃபேன்சி நம்பர் இது விஐபி வண்டினால நம்பர் காமிக்கல எங்கள் ஆரா கார்ஸோட மோனத்தை காமிச்சிருக்கோம் வண்டி பார்த்திங்கன்னா புதுசாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தொன்னு மாதிரி இருக்காது அவ்வளோ குவாலிட்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும் ஒரு விவன் தான் எப்படி வச்சிருப்பாங்களோ அப்படி வச்சிருக்காங்க எக்ஸிமம் லைக் பண்ணுறவங்க வெறும் செவன்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறவங்க பாருங்கள் பார்த்துட்டு பெஸ்ட்டாக ஆஃபர் கொடுங்க சார் பெஸ்ட்டாக பண்ணித்தரோம் அவங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் லோன் தெரியும் அதை பற்றி சொல்ல வேண்டிய எக்ஸவன் வாங்குறவங்களுக்கு ப்ரொஃபைல் பற்றி சொல்ல வேண்டியிருக்காது எக்ஸாம் லைக் பண்ணுறவங்க பாருங்கள் பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் சார் பிஎம் டபுள்யூ சார் பிஎம் த்ரீ டுவெண்ட்டி டி நியூ லேட்டஸ்ட் எடிஷன் த்ரீ டுவெண்ட்டியில் நியூ எடிஷன் சொல்லுவாங்க இல்லையா நியூ வெர்ஷன் எஸ் ரெண்டாயிரத்தி இருபது இது என்ன கேட்டிங்கன்னா அந்த ஓனர்ஸ் கம்பெனிலேருந்து இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலேருந்து மறுபடியும் ஒரு இண்டிவிஜுவல் மூணு என்ட்ரி இருக்கும் சார் அவ்வளோதான் ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குது வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி பிரைஸ் லெஸ் பண்ணிக்கிறோம் வெறும் இருபத்தேழு ஏழு ஐம்பது தான் கோட் பண்ணியிருக்கோம் இன்னும் கொஞ்சம் கூட லெஸ் பண்ணலாம் ரொம்ப பண்ண முடியாது பிஎம் த்ரீ டுவெண்ட்டி லைக் பண்ணுறவங்க பார்த்தாவே பிடிக்கும் பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க பெஸ்ட் ஆஃப் பண்ணி எம்ஜி சார் எம்ஜியில் கிளாஸ்டர் ஆக்சுவலாக நான் லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க இந்த வண்டி ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கிட்டு போனார் அவருக்கு பிஎம்டபிள்யூ தான் வேணும்னு சொல்லிட்டு அது சாரி ஜாகுவார் பார்த்த உடனே எனக்கு இந்த வண்டியை விட்டுட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சிருக்காரு ஃபர்ஸ்ட் கிளாஸாக வண்டி வச்சிருக்காரு ஜாகுவார் தான் வேணும்னு சொல்லிட்டு இதை விட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டார் வேறு ஒன்றுமே இல்லை ரொம்ப நல்லா எங்கள்கிட்ட வாங்கிட்டு போய்ட்டு இன்னும் நிறைய செலவு பண்ணி நல்லா வச்சுருக்காரு வெறும் இருபத்தேழு ஐம்பது தான் ஃபைனல் பண்ணியிருக்கோம் சார் டீசல் வெர்ஷன் டாப் அண்ட் மாடல் ஆட்டோமேட்டிக் சிங்கிள் ஓனர் நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் சார்